ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காவேரி விஜயும் கண்டிப்பாக சந்திக்க மாட்டாங்க. நம்ம ஆல்ரெடி நேற்றுக்கே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி சந்திக்கலை. அவங்க ரெண்டு பேரோட ப்ரெசன்ஸ் மட்டும் இருக்குது, சந்திக்கலை. காவேரி என்ன பண்ணிட்டாங்க, கங்கா ஷாப்புக்கு வந்துட்டாங்க. கங்காட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கங்கா என்ன கேட்குறாங்க, என்னடி உன் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணாரா அப்படின்னா, ஃபோன் பண்ணாருக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து மாமா வந்து ஏதோ பண்ணுறாருடி குமரனை பற்றி கங்கா வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, மாமா பற்றி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, அவர் ஷூட்டிங்க்கே போகலை போல், ஷூட்டிங் போகிறேன் ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு எங்கே போகிறான்னு சொல்லி தெரியல. ஷூட்டிங் போனால் 2-3 நாளையில் அவரோட சீன்லாம் வந்துடும், டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இன்னி பண்ணாமல் இருக்காங்க, என்னான்னு சொல்லி தெரியல. இவர் நம்மக்கிட்ட ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறாருன்னு சொல்லி கங்கா வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இருக்காதுக்கா அப்படின்னு. இல்லடி ஏதோ ஒன்று இருக்குது, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி அது என்னன்னு பார்ப்போம், கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, ஆஃபீஸ் போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்குறாரு, காவேரி எங்கே அப்படின்னு. காவேரி மேடம் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படின்ட்டு தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு காவேரிக்கு தான் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணால், தாத்தா காவேரி வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. காவேரிக்கு ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, என்னன்னு தெரியல, வீட்டுக்கு தான் வந்திருக்காளான்னு நினச்சிட்டு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் வீட்டுக்கு வரலப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லிடுறாரு. சரிங்க தாத்தா, நான் போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் வெண்ணிலா பார்த்துட்டு அப்படியே காவேரியை பார்க்குறதுக்காக வரேன் தாத்தா அப்படின்னு சொன்னமே சரிப்பான்னு சொல்லி தாத்தா வச்சிடுறாரு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில்.